சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு திருமாலோட 10 அவதாரம் பற்றி. பல்வேறு புராண சம்பவங்கள் ஹரியும் சிவனும் ஒண்ணுதான் அப்படின்னு நமக்கு உணர்த்துது. திருமால் 10 அவதாரங்கள் எடுத்தாரு. இந்த 10 அவதாரங்கள்ல பெருமாள் சிவபிரான பூஜை செய்யறதுக்கு பல சான்றுகளும் இருக்கு. ஒன்றாவதா பார்க்கக்கூடியது மச்சாவதாரம். சோமுகாசுரன் வேதங்களை திருடிட்டு போய் கடலுக்கடியில ஒளிஞ்சிட்டப்போ திருமால் பெரிய சுறாமீனா உருவம் தாங்கி கடலுக்கடியில போய் அவனை சம்ஹாரம் செஞ்சு வேதங்களை மீட்டு பிரம்மன் கிட்ட கொடுத்தாரு. அதுக்கப்புறமா மீன் உருவத்தோட கடலுக்கடியில போய் மகிழ்ச்சியில கடலை கலக்கி விளையாடினாரு. இந்த செயலால உலகம் துன்பம் அடைஞ்சது. அப்போ சிவபெருமான் பெரிய கொக்கு வடிவம் எடுத்து திருமாலுக்கு தன்னோட தவறை உணர்த்தினாரு. ரெண்டாவதா பார்க்கக்கூடியது கூர்மாவதாரம். திருப்பாற்கடல தேவர்களும் அசுரர்களும் கடைஞ்சப்போ மத்தாய் இருந்த மந்திரமலை கடலுக்கடியில மூழ்காம இருக்கிறதுக்காக ஆமை அவதாரம் எடுத்து தன்னோட முதுகுல தாங்கினார் திருமால். ஆமை வடிவம் கொண்ட பெருமாள் மலையை தாங்கக்கூடிய வல்லமையை தர சிவபெருமான வேண்டினாரு. மூன்றாவது வராக அவதாரம். இரண்யாட்சன் சொல்லக்கூடிய அசுரன் பாதாள லோகத்துல இருந்தபடியே தேவர்களை துன்புறுத்த பெருமாள் வராக அவதாரம் எடுத்து பூமியை தோண்டி அங்க போய் அவனை அழிச்சாரு. கோபம் நீங்காத அவரை சிவபெருமான் சாந்தப்படுத்தினாரு. சிவபெருமானோட தரிசனத்தால சினம் தணிந்த பெருமாளுக்கு சிவபெருமான் அருள் புரிந்த தலம் தான் திருப்பன்றி கோடி, அதாவது வராகம்னா பன்றி. இது கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கு. நான்காவதா பார்க்கக்கூடியது நரசிம்ம அவதாரம். தன்னோட பக்தனான பிரகலாதனை இரண்யன் கிட்ட இருந்து காப்பாற்ற நரசிம்ம அவதாரம் எடுத்து பெருமாள் வெளிப்பட்டாரு. இரண்யனை கொன்றாரு. அவரோட உக்கிரத்தை தணிக்கிறதுக்காக அதனினும் மேற்பட்ட உக்கிரத்தோட சிவபெருமான் சரபேஸ்வரரா வடிவெடுத்தாரு. ஐந்தாவது வாமன அவதாரம். மலைநாட்டை ஆண்ட மகாபலியோட ஆணவத்தை அடக்கிறதுக்காக அவனை குள்ள அந்தணன், அதாவது வாமனன் வடிவம் எடுத்து திருமால் முக்தியும் கொடுத்தாரு. ஆறாவதா பார்க்கக்கூடியது பரசுராம அவதாரம். ஜமதக்னின்ற முனிவரோட மகனாய் பிறந்து தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை அப்படின்ற தத்துவத்தை உணர்த்த தன்னோட தாயோட தலையையே கொய்து அவளுக்கு மறுபடியும் உயிர்வரம் கேட்ட அவதாரம் தான் பரசுராம அவதாரம். இந்த அவதாரத்துல மன்னர்களோட செருக்கையும் அடக்குனாரு திருமால். ஏழாவதா பார்க்கக்கூடியது ராம அவதாரம். ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ற தத்துவத்தை உணர்த்தவும் பெற்றவங்களோட சொல் கேட்டு நடக்கவும் அநியாயத்தை எப்பாடுபட்டேனும் வேறறுக்கவும் சிவ பக்தனாயினும் காமத்திற்கு அடிமைப்பட்ட அரக்கனை அழிக்கவும் திருமால் எடுத்த அவதாரம் தான் ராம அவதாரம். எட்டாவதா பார்க்கக்கூடியது பலராம அவதாரம். திருமால் கிருஷ்ணாவதாரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவரோட சயனமான ஆதிசேஷன் பலராமனா உருவெடுத்ததாகவும் திருமால் அதை கௌரவிக்கிறதுக்காக தன்னோட அண்ணனா உருவெடுக்க செஞ்சார் அப்படின்றதும் பலராம அவதாரத்தோட வரலாறு. ஒன்பதாவதா பார்க்கக்கூடியது கிருஷ்ண அவதாரம். கண்ணன் தன்னோட சிவயோக மகிமையால சிவபெருமானாகவே இருந்து குருஷேத்திர யுத்தத்துக்கு காரண பூதராய் அழித்தல் தொழிலை செஞ்சதா பாகவதம் சொல்லுது. பத்தாவதா பார்க்கக்கூடியது கல்கி அவதாரம். கர்மா அல்லது வினைபயன் அப்படின்றது ஒருத்தரோட தற்போதைய மற்றும் முந்தைய ஜென்மத்துல செஞ்ச செயல்களோட கூட்டுத்தொகை. இது எதிர்கால இருப்புல அவங்களோட தலைவிதியை தீர்மானிக்குது. கர்மா அப்படின்றது ஒருத்தருக்கு விதிக்கப்பட்ட தலைவிதி கிடையாது, அது அவரவர் வினை பயன் அல்லது கர்ம வினையே ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. திருமாலோட 10 அவதாரம் எடுத்ததோட நோக்கம் என்ன, இவரோட 10 அவதாரத்தை பற்றியும் தனித்தனியான பதிவு போட்டுட்டு இருக்கேன். நீங்க பெருமாளோட பக்தரா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்காக பெருமாளோட பதிவுகள் நிறைய காத்துட்டு இருக்கு. மற்றும் ஒரு நல்ல தலைப்பை நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.